அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற விஐபி ஜாதகம் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய ஜாதகத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். 2026 முக்கியமான ஒரு வருடம் தமிழகத்திற்கு. ஏனென்று சொன்னால் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருகிறது. பல்வேறு விதமான கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஜோதிட கருத்து கணிப்பு என்ற அடிப்படையில் விஜய் வெல்வாரா என்று தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை நாம் பார்த்தோம். அதே போல் இப்போது இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தொடருமா, தற்போதைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அடுத்த முறையும் வெல்வாரா என்பதை பற்றி அவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே 2025 யுஎஸ் அமெரிக்க அதிபருடைய தேர்தலை பற்றி நாம் கணிப்பு வெளியிட்டிருந்தோம். அது உலகமே கமலா ஹாரிஸ் வருவார்கள் என்று சொல்லும்போது நான் ஒருவன் மட்டுமே ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவார் என்று சொல்லியிருந்தேன். அதுபடியே நடந்தது. அதே போல் பிரியங்கா காந்தி சென்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என்று நான் அறிவித்திருந்தேன், கணித்திருந்தேன். ஆனால் அந்த கணிப்பு தவறிவிட்டது என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் போன நாடாளுமன்ற தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்கள் நேரடியாக தேர்தல் களத்தில் இறங்கவில்லை. ஆனால் அதற்கு பிறகு வந்த வயநாடு தேர்தலில் இடைத்தேர்தல் வந்தது. திரு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய பதவியை, பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து அந்த இடைத்தேர்தல் நடைபெற்ற போது அதில் பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போதே நான் கணித்திருந்தேன், இவர் அரசியலில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது, வெற்றி பெறுவார், அவருடைய சூரிய தசை நல்ல அமைப்பில் இருக்கிறது என்று நான் சொன்னேன். நாடாளுமன்ற தேர்தலில் நான் அப்போவே சொன்னேன். ஆனால் அதற்கு பிறகு சற்று காலம் தாழ்த்தி இடைத்தேர்தலில் அவர் பங்கேற்று அவர் போட்டியிட்டு முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற என்னுடைய கடந்த கால கணிப்பு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது ஒரு ஜோதிட கணிப்பு தான். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு இதை ஒரு ஜோதிட கணிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் முன்பே உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். எனவே தற்போது இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தல், தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவருடைய பிறந்த தேதி 1/3/1953, 11:36 PM சென்னையில் பிறந்திருக்கிறார். அவருடைய ஜாதகம் ஸ்கிரீனில் வருகிறது.
அவருடைய லக்னம் விருச்சிக லக்னம். அவருடைய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம், சிம்மராசி, விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். விருச்சிக லக்னத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்தில் 8, 11 கூடிய புதனோடு இணைவு பெற்றிருக்கிறார். புதன் நீசமாகி இருக்கிறார். அந்த நீசமான புதனோடு இணைவு பெற்றிருக்கிறார். அதனால தான் நீண்ட கால அரசியல் வாழ்க்கைக்கு பிறகுதான் அவருக்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதே அவருடைய தகப்பனாராக இருந்தாலுமே கலைஞர் அவர்கள் அவருக்கு கொடுத்தார். கிட்டத்தட்ட 25 ஆண்டு கால அரசியல் அனுபவத்திற்கு பிறகுதான் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பதவி, ஒரு அமைச்சர் பதவி, ஒரு அங்கீகாரம், துணை முதல்வர் என்று படிப்படியாக இளைஞர் அணி செயலாளராக இருந்து அதிலிருந்து படிப்படியாக தன்னுடைய உழைப்பின் மூலமாக, அரசியல் ஈடுபாட்டின் மூலமாக அவர் முன்னேறி வந்திருக்கிறார். திமுக கலைஞர் அவருடைய தகப்பனார் என்பதற்காக அவர் முன்னேறி வந்துவிடவில்லை. இந்த படிப்படியான முன்னேற்றத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, லக்னாதிபதி செவ்வாய் நீசம் பெற்ற 8, 11 கூடிய புதனோடு இணைந்திருந்தது தான் காரணம். புதன் நீசம் அந்த இடத்துல. ஆனால் இதில் முக்கியமான இன்னொரு பாயிண்ட் அப்படின்னு சொன்னால், லக்ன லாபாதிபதியினுடைய சேர்க்கை இந்த 5ஆம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். 1, 11 அப்படிங்கிற கிரக சேர்க்கை, பாவக அதிபதிகளுடைய சேர்க்கை இருந்தாலே அவர்கள் வெற்றி பெற்ற மனிதர்களாக இருப்பார்கள். இந்த இடத்துல லாபாதிபதி வீக்கானாலும் லாபஸ்தானத்தை சமசப்தமாக பார்க்கிறார் புதன். ஆனால் அந்த லாபாதிபதி வீக்காக இருந்ததுனால தான் வெற்றி என்பது தாமதமாக அவருக்கு கிடைத்தது என்று நம்மால் சொல்ல முடியும். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான யோகம் அப்படின்னு பார்த்தா தர்ம கர்மாதிபதி யோகம். யோகங்களிலேயே மிகச்சிறந்த யோகம் 9, 10 கூடிய கிரகங்களுடைய சமசப்தம பார்வை, கிரக சம்பந்தம் இருந்தால் அது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது 9 கூடிய சந்திரன் 10ஆம் இடத்திலேயே இருக்கிறார். 10ஆம் பாவாதிபதி சூரியன் 4ஆம் இடத்திலிருந்து சமசப்தமமாக பரஸ்பர பார்வை என்பது ஏற்படுகிறது. இது மிக முக்கியமான கிரக காம்பினேஷன் தர்ம கர்மாதிபதி யோகம். 9 கூடையவர் 10ல் இருந்தனால தான் தகப்பனாருக்கு பின்னால் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வருகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் அந்த கட்சி ஆட்சியிலேயே இல்லை. ஆனாலும் இவருக்கு சனி தசை நடந்து சந்திரனுடைய புக்தி நடக்கும்போது தான் இவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தேர்வு அந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறாரு. மெஜாரிட்டி வருது. சனி திசையில் சந்திர புக்தியில் அவர் தமிழகத்தின் முதல் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். ஸோ இந்த கிரக காம்பினேஷன் அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் சூரியன் பகை பெற்றிருப்பது, 10 கூடையவர் 4ஆம் இடத்தில் பகை அப்படிங்கிறதுனால இந்த டிலே ஆகக்கூடிய அமைப்புகளுக்கு இது ஒரு காரணம். 10 கூடிய சூரியன் சனியினுடைய வீட்டில் இருப்பது அவ்வளோ சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனால் 9, 10 கூடிய கிரகங்களுடைய சம்பந்தம் என்பது தர்ம கர்மாதிபதி யோகம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இவருடைய தசைகளை பற்றி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவருடைய குரு திசையினுடைய செவ்வாய் புக்தியில் இவர் அமைச்சர் பொறுப்பிற்கு வருகிறார். குரு திசையினுடைய ராகு புக்தியில் துணை முதல்வராக பொறுப்பேற்கிறார். அதற்கு அடுத்து சனி திசை ஆரம்பமாகிறது. சனி திசையில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வரவே இல்லை. ஒரு 10 ஆண்டு காலம் மிகப்பெரிய கேப். அதுக்கப்புறம் வரக்கூடிய 2021 சட்டமன்ற தேர்தலில் சனி திசையினுடைய சந்திர புக்தியில் அவர் முதலமைச்சராக முதல் முறையாக பதவியேற்கிறார். ஸோ இதெல்லாம் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான யோக அமைப்புகள். தசாபுக்திகள் அப்படின்னு சொல்லும்போது குருவினுடைய தசையில் செவ்வாயுடைய புக்தி. செவ்வாயுடைய புக்தி அப்படின்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் லக்னாதிபதி 6 கூடையவர், 6 5ஆம் பாவகங்களுடைய பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அது எளிதான பரிவர்த்தனை கிடையாது. கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக முன்னேறணும். ஸோ அப்படி வரக்கூடிய முன்னேற்றம் 5 6 கிரகங்களுடைய பரிவர்த்தனை யோகம். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு பரிவர்த்தனை, இன்னொரு ஆஸ்பெக்ட் இருக்குது. விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை 4ஆம் பாவாதிபதி சனி, 5ஆம் பாவாதிபதி குரு இருவரும் சமசப்தமாக பார்க்கிறார்கள். எப்படி தர்ம கர்மாதிபதி யோகம் 100% மிகச்சிறந்த யோகமோ, அதற்கு அடுத்த படிநிலையில் இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கேந்திர திரிகோணாதிபதிகளுடைய சம்பந்தம். 4ஆம் பாவகம் என்ற கேந்திராதிபதி, 5ஆம் பாவகம் என்ற திரிகோணாதிபதி குரு, இவர்கள் இருவரும் சமசப்தமாக பார்ப்பதால் ஏற்படக்கூடிய இரண்டாவது ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ குருவும் சனியும் சமசப்தமாக பார்க்கக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய 4ஆம் பாவக அதிபதி சனி வக்ரமாகி 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரனுடைய பார்வையையும் வாங்குகிறார். 2 5 கூடிய குருவுடைய சமசப்தம பார்வையில் சனி நின்று தசை நடத்துகின்றார். இந்த சனி பார்த்தீங்கன்னு சொன்னால் 12ஆம் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சனி எப்படி இவருக்கு பதவியை கொடுத்தது அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இந்த டிகிரி வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சனி இருக்கக்கூடிய டிகிரி 3 டிகிரியில் இருக்கார். லக்னம் 5 டிகிரி சம்திங்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போது பாவக ரீதியாக பிளாசிடஸ் மெத்தட் படி பார்க்கும்போது சனி 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் என்றுதான் நம்ம அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த 5ஆம் பாவக அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஹவுஸ் ஆஃப் ராஜ்யா. 5ஆம் பாவகம் பூர்வ புண்ணியம். எப்போ வேலை செய்யறது? சனி திசையில தான் அவருக்கு வேலை செய்யறது. குரு திசையில வேலை செய்த யோகம் சனி திசையில் அவருக்கு ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு அந்த சனி திசையினுடைய சந்திரபுக்தி என்பது அவருக்கு வேலை செய்கிறது. அது 11ஆம் பாவகத்தில் இருந்து தசையை நடத்துகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தசாபுக்திக்கு வருவோம். ஏன்னா ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன் அப்படின்னு வரும்போது இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது கோச்சாரத்தில், இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ அவருடைய டைம் பீரியட் அப்படின்னு பார்க்கும்போது, தசாபுக்தி அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசை சனி தசையில் குரு புக்தி. இந்த டிசம்பர் 28 2025 ராகு புக்தி முடிஞ்சாச்சு.
இவர் 2-3 நாளைக்கு முன்னாடி, இன்னைக்கு நியூ இயர், ஸோ 3 நாளைக்கு முன்னாடி ராகு புக்தி முடிஞ்சு இப்போ ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அப் டு 2028 ஜூலை 9ஆம் தேதி வரை இவருக்கு சனி தசையில் குரு புக்தி நடந்துட்டுருக்கு. ஸோ சனி தசை இவருக்கு லக்ன சார்ட்டின் அடிப்படையில் எங்கே இருக்கார் அப்படின்னு சொன்னால் 11th பாவால இருக்கார். சனி உச்சமாகி இருக்கார். அது சாதகமான ஒரு காலகட்டமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இங்கே குரு எப்படி இருக்காருங்கிறத பார்க்கணும். குரு வந்து 6ஆம் இடத்தில் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி நடந்த சந்திர புக்தியில் சந்திரன் 10th பிளேஸ்லேயே இருக்கார், ரொம்ப ஸ்ட்ராங். அதோடு மட்டுமல்ல, D10 சார்ட்லேயுமே சந்திரன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். பாக்கியாதிபதி சந்திரன் 10ஆம் இடத்தில் இருப்பது என்பது மிகச்சிறந்த அமைப்பு. D10 சார்ட்டில் 10ஆம் இடத்திலேயே சந்திரன் உச்சம் பெற்றிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப வலுவான அமைப்பு. இந்த ரெண்டு அமைப்பு தான் இவருக்கு அந்த ராஜ்ய பதவியை, தமிழக முதலமைச்சர் என்ற பதவியை கொடுத்தது. ஆனால் இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய புக்தி குரு புக்தி. குரு 2, 5 கூடிய அதிபதி 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடம் என்பது கடும் போட்டியை குறிப்பிடக்கூடிய இடம். அந்த காம்படிஷன் அப்படிங்கிறது தேர்தல் போட்டிகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த இடத்துல 2 கூடையவன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் பாவக அதிபதியார் செவ்வாய், அவர் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு பரிவர்த்தனை யோகம். இது நல்ல பரிவர்த்தனை கிடையாது, தைன்ய பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. 5ஆம் பாவாதிபதியும் 6ஆம் பாவாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் அது தைன்ய பரிவர்த்தனை. இந்த இடத்தில் இந்த தைன்ய பரிவர்த்தனை என்பது அவருக்கு சாதகமான அமைப்பில் ராசி கட்டத்தில் இல்லை. 10ல பார்ப்போம். D10ல பார்த்தீங்கன்னா அவருக்கு சனி தசையினுடைய குரு புக்தி அப்படிங்கிறது சிம்ம லக்னம். D10 chart. D10 சார்ட்டில் வந்து சனி வந்து 6, 7 கூடிய அதிபதி, ஆதிபத்திய அசுப கிரகம். இவர் எப்படி நமக்கு சந்திர புக்தியில தமிழக முதலமைச்சராக வந்தார் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல தான் ஒரு கிரக காம்பினேஷன் முக்கியமான வேலை செய்யுது. என்ன அப்படின்னு சொன்னால், குருவுடைய சேர்க்கை. சிம்ம லக்னத்திற்கு மிகப்பெரிய யோக கிரகம் 5ஆம் பாவாதிபதி. இந்த 5ஆம் பாவாதிபதியுடைய சேர்க்கை சனிக்கு ஏற்பட்டதால் அந்த சனியினுடைய நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது குறைஞ்சு அதை பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகுது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ சனி தசை அப்படிங்கிறது யோகத்தை செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், 5ஆம் பாவாதிபதி திரிகோணாதிபதி குருவோடு இணைந்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருந்தது. ஆனால் இந்த இடத்துல இப்போ குரு புக்தி வருது. சனி தசையினுடைய குரு புக்தி தசாசந்தி, இதை வந்து தசாசந்தி என்று சொல்வார்கள். இந்த குரு யாரோடு இணைந்திருக்கிறார்? சனியோடு இணைந்திருக்கிறார். சனி யாரு? சிம்ம லக்னத்திற்கு 6, 7க்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம். இந்த கிரக சேர்க்கை என்பது கொடுத்து கெடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. சனி தசையில் கொடுத்தது, ஆனால் அது குரு புக்தியில் சனியினுடைய வேலை எப்போ காட்டும் அப்படின்னு சொன்னால் குரு புக்தியில காட்டும். சனி தசையினுடைய குரு புக்தி என்பது இவருக்கு நெகட்டிவான பலன்களை தருவதற்கான அமைப்பில் D10 chart குறிப்பிடுகிறது. சரியா? இப்போ அதே போல லக்னம் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாலாடியார் சனி, சனிக்கு தசா சந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம், குருவுடைய புக்தி தசா சந்தி. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை புதன் புக்தி என்பது தசா சந்தி கிடையாது. ஒரு தசையின் இறுதி பாகம் தான் சந்தி. நிறைய பேர் அதை வந்து தப்பா கணக்கு பண்றாங்க. தசா சந்தி என்பது ஒரு தசையினுடைய இறுதி பகுதி தான் சந்தி அப்படின்னு சொல்றோம். இந்த தசா சந்தியை ஜாதக பாரிஜாதா நூல் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், தசாலாடுக்கும் புக்திலாடுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது, சனிக்கு புக்தி நடத்தக்கூடிய கிரகம் குரு சனிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி இருக்கக்கூடிய இடத்துக்கு 2 7ஆம் பாவ தொடர்பு கொள்ளும்போது அது மாரகத்தை செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த இடத்தில் ராசி கட்டத்தை பொறுத்தவரை அதை நாம் கணிக்க முடியும். எனவே உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் அவருக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. வயது ஒரு பக்கம், அதே சமயம் ஜாதக நிலையும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத நாம் கவனிக்கிறோம். ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய கோச்சார நிலையை பார்க்கும்போது சனி மீன ராசியிலே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலம் இது அஷ்டம சனி காலம். இது கொஞ்சம் கடுமையான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்கு 6 குடையவராகவும் 7 குடையவராகவும் சனி வந்து வந்து வருகிறார். அவர் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது அஷ்டம சனி காலத்தை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது கோச்சாரத்தில். ஸோ எப்படி பார்த்தாலுமே கோச்சார ரீதியாகவும் சரி, அவருடைய தசாபுக்திகள் ரீதியாகவும் சரி, நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு வெற்றி வாய்ப்பை குறிப்பிடவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் கணிக்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.